ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் குயிக்கான ஒரு மோமோஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து சிக்கன் மோமோஸ் தான் பண்ணி காட்ட போகிறேன். சிக்கன் மோமோஸுக்கு பார்த்தீங்கன்னா போன்லெஸ் சிக்கன் வேணும். ஸோ போன்லெஸ் க்யூப் க்யூபாக நம்ம கடையில் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பல்ஸில் வந்து ஒரு 5 பல்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிரும். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. ஸோ பல்ஸ் மோடில் ஒரு 5 பல்ஸ் கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா அரைஞ்சிரும். ஸோ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணிக்கலாம். இந்த வெளியே இருக்கிற மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மைதா இல்லாட்டி கோதுமை மாவில் கூட பண்ணலாம். பட் நான் வந்து இன்றைக்கி மைதா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மைதா எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் ஆயில் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சாஃப்டான டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நார்மல் தண்ணியே ஊற்றினா போதும், வார்ம் வாட்டர் அந்த மாதிரிலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. சாதா தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து பிணைஞ்சு எடுத்து வச்சுருங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 15 to 20 minutes கொஞ்சம் நேரம் ஊறணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஃபில்லிங்கை ரெடி பண்ணிடலாம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும் கொஞ்சம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ என்னென்ன சேர்க்குறேன்னா வெங்காயம், பச்சை மிளகா. ஸோ இந்த பச்சை மிளகா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழந்தைகள்லாம் சாப்பிட்றப்போ அது வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது. அதனால இந்த பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, அதிலே வந்து இஞ்சி பூண்டு paste, dark soya sauce. So light soya sauce சேர்த்துறீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்க்கலாம். டார்க் சோயா சாஸ் சேர்க்குறப்போ ரொம்ப கம்மியாக ஒரு சின்ன டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு சின்ன டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சால்ட்டு, பெப்பர் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோலையும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு நல்லா இருக்கிறதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இந்த மோமோஸ் வந்து நான் கொஞ்சம் நிறைய டைம் செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து கிட்ஸ் வந்து வந்திருக்காங்க வீட்டுக்கு. அதுக்காகவே அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச ரெசிபி. நான் செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்களும் கூட சேர்ந்து என் கூட ஹெல்ப் பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது, இதெல்லாம் அவங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. ஸோ நீங்கள் கிட்ஸையும் இதில் இன்வால்வ் பண்ணி அவங்களையும் கூடவே வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவங்களுக்கும் நீங்கள் இதில் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணலாம். அந்த டோ ப்ரிப்ரேஷன்லாம் நீங்கள் அவங்க ஹெல்ப் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ நானே பார்த்தீங்கன்னா வந்து அந்த டோ வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன், பிணைஞ்சிட்டு இருந்தேன். அவங்க வந்து கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள ஸ்டஃபிங்க்கு அவ்வளோதான். நீங்கள் சிக்கன் வந்து வேக வச்சு அதை வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஷ்ரெட் பண்ணி போட்டிங்கன்னா மோமோஸ் நல்லா வராது. ஏன்னா நானும் உங்களை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எப்படிடா நம்ம வந்து ராவான சிக்கன் எப்படிடா வந்து சாப்பிட்றது, குக் ஆகிருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு டென்ஷன் அது சாப்பிட்றப்ப நம்மளுக்கு தோணும். அதனால் நான் வந்து முதல்ல வேக வச்சு அதை வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக பண்ணி ஸ்டஃப் பண்ணி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த ஜூஸியான சிக்கன் உங்களுக்கு கண்டிப்பாக மோமோஸ் சாப்பிட்றப்போ ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் சிக்கன் கண்டிப்பாக குக் ஆயிரும். 15 மினிட்ஸ் நீங்கள் வந்து இதை குக் பண்ணணும். அதனால் சிக்கன் கண்டிப்பாக குக் ஆயிரும்.
இப்போ நம்ம வந்து மாவு வந்து 15 மினிட்ஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா இன்னொரு டைம் நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பெரிய பாலாக பண்ணிக்கோங்க. இது வந்து டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் பண்ணுவாங்க. சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி சின்ன சின்னதாக ஒரு ஒருவையும் வந்து தனித்தனியாக வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் ஃபில்லிங் பண்ணுவாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸ் தானே நம்மளுக்கு பிடிக்கும். அதனாலே வந்து அந்த பெரிய ஒரு பாலாக எடுத்துகிட்டு நல்லா நான் வந்து ஃப்ளோர்லேயே அப்படியே நம்ம ஸ்லேப்லேயே வந்து நல்லா தொடச்சிட்டேன். தண்ணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நல்லா பெரிய ஒரு ரவுண்டாக நல்லா இது பண்ணிட்டேன், நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். எவ்வளோ தின்னாக இருக்கோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் மோமோஸு. திக்காக இருந்துச்சுன்னா வெளியே வந்து கொஞ்சம் அந்த மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ தின்னாக அந்த ஷீட் போட முடியுமோ அவ்வளோ தின்னாக நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டாக பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷேப்பர், நம்மக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு சம்படத்தோட மூடி, இல்லை ஏதோ ஒரு பிளேட்டு, இல்லை ஒரு டம்ளர், நல்லா ஷார்ப்பாக இருக்கிற டம்ளர், அந்த மாதிரி எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் நல்லா இப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சம்படத்தோட மூடி தான் எடுத்தேன். இது ரொம்ப குட்டியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் மோமோஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கிளாஸ் வச்சுக்கிட்டேன். அந்த கிளாஸ் எடுத்தப்போ கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு சைஸு. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நினைக்கிற ஷேப் வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். இல்லாட்டி ஒன்று மட்டும் ட்ரையல் பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த சைஸில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ஸோ இந்த சைஸ் எல்லாமே வந்து உங்களோட இஷ்டம்தான். சின்ன மோமோஸ் வேணால் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, பெருசாக வேணும்னா பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பட் மீடியமாக வேணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு கை ஃபுல்லாக இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு வேணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக ஒரு சைஸ் அளவுக்கு கட் பண்ண முடியும். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஃபில்லிங் வச்சுருங்க. ஃபில்லிங் வச்சுட்டு உங்களோட இஷ்டம் தாங்க. மோமோஸ் பண்ணுறதுக்கு நிறையா ஷேப்ஸ் இருக்குது. மேலே வந்து அந்த இப்படி ஒரு குட்டி சுருக்கு பை மாதிரி இருக்கும் இல்லையா, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ நான் அதை ட்ரை பண்ணேன். நான் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே குட்டி குட்டியான ரவுண்டாக இருந்துச்சு. ஸோ அதில் நான் வச்சு பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோ கரெக்டாக வரல. ஸோ அதனால் நான் வந்து இந்த ஷேப் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, ஹாஃப் மூன் ஷேப். ஸோ இந்த ஷேப்பை நான் பண்ணேன். இது எனக்கு ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு. சரி, இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்துச்சு. அந்த குட்டியான இருக்கிற அந்த சுருக்கு பை மாதிரி இருக்கு இல்லையா, எனக்கு அதோட பேர் என்னன்னு தெரியல. ஸோ அது பண்ணால் என்ன ஆகும்னா மேலே வந்து எல்லா மாவும் மேலே வந்து நிற்கும். ஸோ அது வந்து வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி எனக்கு தோணும். அதனால நான் இந்த ஷேப் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த ஹாஃப் மூனே ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லா மாவில் வந்து எல்லா ஷீட்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஃபில்லிங்ஸை போட்டு அதுக்கப்புறம் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம இப்போது ஃபுல் ஷேப்ஸ் எல்லாம் பண்ணிட்டோம். ஒரு செட்டு வந்து பாயிலிங்க்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி வந்து நார்மலி நீங்கள் இட்லி தட்டில் கூட வச்சுக்கலாம். இது வந்து இடியாப்பமெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த தட்டு. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் ஒட்டிரும். ஏன்னா மாவு ட்ரையாக இருக்குது, அதனால் நம்ம வேக வச்சு எடுக்கிறப்போ ஒட்டிடுச்சுன்னா அப்புறம் பிஞ்சிரும். அதனால் முதல்ல வந்து கீழே எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் மோமோஸை ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்துலேயே நம்ம வேவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த அடுக்கி வச்சுருக்கிற மோமோஸ் அதில் வச்சு ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 20 minutes நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ அது வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு மோமோ ஷேப் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு சேர் மாதிரி ஒரு ஷேப்பு. ஸோ அந்த ஷேப்பும் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு பண்ணுறதுக்கு. அதனால நான் அதுவும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மோமோஸ்லாம் அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக, இப்போ உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி இருக்கும். ஸோ 20 மினிட்ஸில் கண்டிப்பாக நம்ம உள்ளே இருக்கிற சிக்கன் எல்லாமே வெந்திருக்கும். ஸோ அவ்வளோ ஜூஸியாக அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நான் ரெடி பண்ணி வச்சுருந்த அடுத்த ஷேப்ஸு, இந்த சேரு, அந்த சுருக்கு பை ஷேப்பு, அது எல்லாத்தையும் அடுத்த பேட்சில் அப்படியே வச்சுட்டேன். ஸோ அடுத்ததும் ரெடி பண்ணிட்டேன். இதை நீங்கள் கண்டிப்பாக இந்த லீவில் கிட்ஸுக்கு இன்னும் 1 வீக் தான் இருக்குது ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கு, கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி, அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஜூஸியாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends for வாட்சிங் my video.